PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்றைய தினத்தில் +2 மாணவர்கள் எழுதி தேர்ச்சி பெற்றவர்களும் ரைட்டு, தன்னோட வாழ்க்கை பயணத்தை தொடர்வதற்கு அவங்களுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்குறியான ஒரு நாள். இன்றைய தினத்திற்கு எல்லாத்துக்குமே நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிள்ளைங்களுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது கேப்டன் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இருக்க மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா, பசங்க ஸ்டூடெண்ட் எல்லோருமே நல்லா படித்து அவங்க வாழ்க்கையில் சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி போகணும், என்ன படிக்கணும், டாக்டரா இன்ஜினியரா இல்லை அவங்க லைஃபுக்கு என்ன வேணுமோ, குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ அவங்கள அதை சூஸ் பண்ண விடுங்க. நீங்களா தகப்பன் தாயா வந்து நீ அதை படிமா இதை படிமா லைஃப்பில் எப்படி வரலான்னு சொல்லலை. அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ காலேஜில் படிக்கிறதுக்கு அதை படிப்புக்கேற்ற இதை பண்ணுங்க. நிறைய உதவிகள் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கேப்டன் சார்பாக நிறைய பேரை இது பண்ணுறோம். அதை மாதிரி என்னென்ன இருக்குமோ சில விஷயங்களை இப்போ நிறைய பேர் எல்லாமே பண்ணுறாங்க ட்ரஸ்ட்டுன்னு, நம்மளும் கட்டாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கேப்டனோட கோவிலில் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்களோட கோரிக்கைகள், நிறைய மாணவர்கள்லாம் இன்றைக்கி வந்து என்னென்ன கோரிக்கை வேணுமோ நிறைவேறதுக்காண்டி வேண்டிட்டு போனாங்க. கட்டாயம் நடக்கும். நல்ல காலேஜில் கிடைக்கணும், நல்ல சீட்டு கிடைக்கணும், நல்ல வழியாக லைஃப்பில் வேறு எதுக்கு போகணும். சில உதவிகள் கஷ்டப்பட்ட ஃபேமிலிலாம் இருப்பாங்க, நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, கோட்டாவில் உள்ளே போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர்கள் நிறைய இருக்கும். அவங்களோட கோரிக்கை கட்டாயமே நிறைவேறும், நல்வழியாக நடைபெறும். நமக்கு என்ன வேணுமோ கேப்டன் வழியில் யார் யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை கட்டாயம் நம்ம அந்த உதவிகளை செய்து தான் செய்வோம். கேப்டன் விஜயகாந்த் என்ன செய்தாரோ அதுபோல தான் நானும் செய்து கொடுப்பேன் எல்லோருக்குமே. இன்று தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதன் கேப்டன் சார்பாக என் சார்பாகவும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். தினம் தினம் நம்ம கேப்டன் கோயிலில் அன்னதானம் தாங்க. தினம் போகிறவங்க ஐடி கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே போகும்போது கேப்டன் கோயிலில் போனால் சாப்பிட்டு போகலான்னு பசியை போய் கொண்டிருக்கிறார் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.